இன்னொரு ரொம்ப பியூட்டியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இது வந்து நிலத்தடி நீருங்க. எவ்வளோ முன்னாடியே இருக்குது பாருங்க தண்ணி பாருங்க. அவ்வளோதான், ரெண்டு அடி அடித்ததுமே பாருங்கள் தண்ணி வந்துருச்சு. ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடுக்கு மேலே இருக்குங்க. ஐம்பது வீட்டுக்கு முன்னாடியும் வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து குப்பை பாக்ஸ் இருக்குது. கியூஆர் கோட்லாம் வச்சுருக்காங்க அதில். ரெடிமேட் பரோட்டா, மட்டனு, சிக்கனு, அந்த ஃப்ரூட் ஒன்று, இன்னொன்று அடுப்பில் பார்த்தீங்கன்னா இறல் வந்து வெந்துட்டுருக்கு. Hello guys, welcome back to our channel Tamil Traveler. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, இங்கே சைனாவில் நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடு தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் வே. எக்ஸ்பிரஸ் வே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் இதில் இதில் இருக்குது. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக வந்து வில்லேஜ் தாங்க. நாம் இருக்கிற இந்த வீடை பாருங்கள், இந்த வில்லேஜ் சைட்லேயே வந்து ஒரு லைன் வீடாக இருக்குது. இந்த வில்லேஜில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடுகளுக்கு பக்கமாக இருக்குது. இந்த வில்லேஜ்லாம் எப்படி இருக்குது, இந்த வில்லேஜில் வாழ்கிற மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் என்னென்னலாம் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க, இங்கே இருக்கிற விவசாய நிலங்கள்லாம் எப்படி, இதெல்லாம் யாருக்காவது வந்து சொந்தமாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். லஞ்சுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் மட்டன் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வில்லேஜ் ஃப்ரெண்டோட வில்லேஜ் ஹவுஸில் தான் நம்ம இன்றைக்கி குக் பண்ணி சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வில்லேஜ் ஹவுஸை பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள், ஏழை மக்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே வந்து வில்லேஜ் ஹவுஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நிலம் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. வீடு கட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய பொறுப்பு தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து வீடு கட்டிப்பாங்க. வீடு கட்டுறதுமே பார்த்தீங்கன்னா அந்த அவுட் சைடு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே தான் இருக்கணும். இந்த வீடெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே பாருங்கள் ஒரே மாதிரியே தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீடு வந்து லேண்டு வந்து அவங்க கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. வீடு கட்டுறது அவங்க சொந்த காசை போட்டு வீடு கட்டிக்கணும். இங்கே முன்னாடி இருக்கிற லேண்டெல்லாம் பாருங்கள், இங்கே இருக்கிற லேண்டு இதுவும் வந்து ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. நீங்கள் வீடு கட்டிக்கிறதுனா கட்டிக்கலாம், இல்லை இதில் விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நிறைய பேர் வந்து வீடு கட்டியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே முன்னாடி இருக்க இந்த லேண்ட் எல்லாமே வந்து கவர்மெண்டோட லேண்டு தான். நான் இதுக்கு முன்னாடி நான் இதுக்கு முன்னாடி தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இங்கே வந்து சைனாவில் வந்து ஒரு லேண்டை வந்து யாராலையுமே வந்து சொந்தமாக வாங்க முடியாது. அப்படி வாங்கினாலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு தான் வந்து அந்த நிலம் வந்து அவங்களுக்கு சொந்தமானது. அதே மாதிரியே தான் இங்கேயும் இந்த விவசாய நிலங்கள் எல்லாமே, இந்த நிலங்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. யாராவது நான் இந்த நிலத்துல வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அதில் அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுலேருந்து வர தானியங்கள் அதெல்லாமே வந்து அவங்களே எடுத்துப்பாங்க. வியாபாரம் பண்ணுறதுனால அவங்க வியாபாரம் பண்ணிப்பாங்க. இதுக்குன்னு சொல்லிட்டு இது கவர்மெண்ட்டும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. எப்போ வேணாலும் நம்ம அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா அந்த நிலத்தை வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு அவங்க கொடுத்துடணும். எப்போ வேணாலும் கேட்பாங்க. ஸோ ஏதாவது இங்கே பில்டிங் கட்டுறது இல்லை ரோடு வருது அப்படின்னா கவர்மெண்ட் கேட்டால் அந்த நிலத்தை வந்து அவங்க கொடுத்துடணும்.
ஸோ இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃப்ரெண்டோட வீடு இதுதான். இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே அவங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க. அவங்க அப்பா வந்து இன்றைக்கி வேலைக்கு போயிட்டாரு. இங்கே சைனாவில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து அவங்க ஃபேமிலிஸு பேரண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடில் இருப்பாங்க. அவங்களோட பையன் அவங்களுடைய பொண்ணெல்லாம் வந்து வேலை விஷயமா வந்து சிட்டி சைடு வந்துடுவாங்க. இது வந்து கிச்சனுங்க. உள்ளே என்ட்ரி ஆனதுமே இது வந்து கிச்சன். இப்போ கிச்சனில் நாம் இப்போ வந்து சமைச்சிட்டு இருக்கோம். சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா கிச்சனில் சமைச்சிட்டு அப்படியே இங்கே சாப்பிட்றதுக்கு. இங்கே ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. டோட்டலாக வந்து சேஞ்சாக இருக்குங்க. நம்ம சிட்டி சைடில் பார்க்குற வீட்டுக்கும் இங்கே வில்லேஜ் சைடில் பார்க்குற வீட்டுக்கும் நல்ல சேஞ்சாக இருக்குது.
They have a good good house. It's my uncle. Come in.
Uncle house.
That's my uncle.
Ah so இந்த வீடு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மட்டும்தான் வந்து இங்கே வசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அதனால் உள்ளெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காது, ஃபர்னிச்சர்லாம் வந்து இருக்காது. என்னோடய மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. எனக்கு இங்கே ரொம்ப ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா இந்த குப்பை தொட்டி தாங்க. எல்லா வீட்டுக்குமே வந்து குப்பை தொட்டி இருக்குது. குப்பை தொட்டி இருக்கிறத விட இன்னொரு கியூஆர் கோடெலாம் இருக்குங்க. எல்லாம் கியூஆர் கோடு போட்டு வச்சுருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் முன்னாடியுமே வந்து வின்டர் டைம் ஆகட்டும் சம்மர் டைம் ஆகட்டும் வளர்ற கீரை வகைகள் வந்து போட்டிருக்காங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டு முன்னாடியுமே இருக்குது. அது வின்டர் இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று ஜீரோ இந்த இதுதான். அதனால் இந்த கீரைகள் எல்லாமே எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துட்டு இருக்கு. இந்த கீரை போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா செராஃபிம், நம்ம கூட வேலை பார்க்குறவர். இவருக்கே வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவங்களோட ஃபேமிலிஸ், இவங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா சிட்டி சைடில் இருக்காங்க, இவங்களோட வச்சுக்கிறாங்க. அவங்க வில்லேஜ் சைடில் வந்து இந்த வில்லேஜ் ஹவுஸை பார்த்துக்கிறதுக்கு அவங்க அப்பா இங்கே இருக்காங்க. இப்போ அவர் வேலைக்கு போயிட்டாரு. சாயந்தரம் ஒரு நாலரை மணி இப்போ தான் வருவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து ரெண்டாவது வீதி. நம்ம ஃபஸ்ட்டு இருந்தது முதல் வீதி, இது ரெண்டாவது வீதி. ரெண்டாவது வீதியில் நிறைய இல நடங்க இடங்கள்லாம் இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. அதில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் பாருங்க, எல்லா வீட்லேயுமே வயசானவங்க தாங்க இருக்காங்க. எல்லா பக்கத்துலேயும் பாருங்க, இங்கெல்லாம் ஒரு குப்பையும் காணோம். எவ்வளோ சூப்பராக சின்ன சின்ன டஸ்ட்பின் போட்டு.
இது பாருங்க, இந்த வீடு சூப்பராக இருக்குங்க.
This is my uncle.
Ah
It's my brother's uh, younger young younger uh, brother.
yeah
看我，哪有？
இன்னொரு ரொம்ப பியூட்டியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இது வந்து நிலத்தடி நீருங்க. எவ்வளோ முன்னாடியே இருக்குது பாருங்க தண்ணி பாருங்க. அவ்வளோதான், ரெண்டு அடி அடித்ததுமே பாருங்க தண்ணி வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ள இவ்வளோ பக்கமாக இருக்குங்க நிலத்தடி நீர். நீர் வளத்தில் வந்து சைனா வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. பின்னாடிலாம் நம்ம பார்த்துருப்போம் ஓட போகுது, சின்ன சின்ன ஓடைகள். மேபி அதனாலே வந்து தண்ணி இவ்வளோ பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லலாம் இப்போலாம் எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு அடி இரநூறு அடிக்கு மேலே போனால் தான் பைப்பு பைப்பில் தண்ணி வருது, போர் பைப்பில். It's like a playing area.
Uh-huh, yes. So sometimes uh, all the minus uh, things is uh, if if happen, then we'll use this room only.
Oh.
Yes, uh, this one uh, my grand grandparents, grandfather and grandmother. As uh, uh, my grandfather was dead before three years ago.
Grandfather.
Yeah, grandfather, he was dead.
Oh.
This is a warehouse. Very small, small warehouse. You want to go into the second floor?
Yeah, yeah, you can go.
Yeah, it's like this. Come, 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 come.
It's a very good. Eh?
Is it different?
Oh, this is your grandma bedroom, huh?
Uh, This is my mom, mother's room.
Mother room. Oh.
Yeah.
Father room, huh?
This is no. This is how come there's something something? No, like this. Some uh, some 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 yeah.
Guest room.
Just the room, but uh, only, only yeah, here. This is my room.
Ah.
I almost uh, one year not come back.
சூப்பராக இருக்குங்க.
<laughs> So everything just to keep keep it clean. It's like yes, yes.
Oh, this your room.
Sometimes uh, to the end of this yeah.
So maybe you will come only Chinese New Year time, huh? Chinese New Year.
Uh, almost, almost it's like this because I have a separate uh apartment, right?
Ah. Ah.
This inside is the, the washroom.
Yeah.
The first hour almost how many years? Thirty years. Thirty. More than thirty years. When I were uh, kids, that time there were uh, my parents were living horse. But it's okay. There's almost the, uh, the same same uh, the style.
Style, everything is same style only.
Uh, yeah, it's the, almost it's the same. But uh, inside some this is uh, different.
Yeah. Yeah, yeah.
This is my neighbor.
Only duck inside, huh?
Duck and goose.
Ah.
All the plants. Uh, this is uh, the
This is radish.
yeah, it's lobo, Korean lobo radish.
Lopo. Ah, radish.
Uh, yeah, radish. Government land.
This belongs to government land.
Yeah, government land, but the gov- the government they are not not uh, uh, planting anything at here. So so um uh, some guys is come to here and develop this land and plant plant some vegetable on that.
They will plant, uh, and they will take it.
Yes, yes. But uh, if for the government the request request uh, requirement uh, they return back return back this land, then they must be uh, returned back immediately.
They need to return back. Ah, yeah.
This is my river.
Oh,
Because you know when they are front side they have the big road, right?
yeah.
So this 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 uh, road, uh, when when they are uh, repairing that road, they are took all the earth from this area.
Hmm. Ah.
Before this is my land.
Ah.
Okay, totally have more than eighty, uh, eighty, eighty. Hey, how can I say that word?
Eighty acre.
Acre.
Maybe square feet.
Hmm.
Before they, they are, this this area is belong to me.
Mm-hmm.
But after that, they took orders to to uh, repair that road. Then they said this road, uh, river, uh, river is belong to government only.
Ah.
So I cannot do anything.
Then government not give some money
Yeah, this is they provide every year they are uh, they turn back around uh, one percent thousand R M B.
every year.
So for example, I have the four kids. That totally my horse is they have the eight persons.
Ah.
So government every year will return back eight thousand R M B and uh, one to Jin.
Hmm.
This is uh, is one one ten.
One ton.
Yeah, one ten.
Thousand kilograms.
Thousand kilograms.
Thousand kilograms rice every year.
Yeah, two thousand G every year.
Every year.
And uh,
So so far uh, you given this land to government, so government giving uh, rice and uh, money to you every year.
money every year.
It's good.
And uh, if that guy is uh, age more than sixty years old, they will um get uh, per, get, get given one person hundred eighty R M B per year extra.
Ah, it's good.
It's a bit old for the just like the old money.
ம்
Some guys were old and they provide extra money.
ம் ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க. இப்போ பாருங்க, கவு இந்த லேண்ட் இங்கே இருக்கிறது எதுவுமே வந்து கவர்மெண்ட் நம்மளோட சொந்த லேண்டு கிடையாது. எல்லாமே வந்து கவர்மெண்ட் லேண்டு தான். கவர்மெண்ட் வந்து நமக்கு கொடுப்பாங்க. நாம் அதில் விவசாயம் பண்ணுறது அப்படின்னா விவசாயம் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் கேட்குறப்ப வந்து திரும்ப கொடுத்துடணும். இங்கே இவங்க போட்டிருக்க வெஜிடபிள், அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற லேண்டு எல்லாமே வந்து பிலாங்ஸ் டு கவர்மெண்ட்டு தான். கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு போய் இப்போ நம்ம கேட்குறோம் அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணிக்க சொல்லுவாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கு ஏதாவது அங்கே ஏதாவது கட்டடம் கட்டணும், இல்லை ரோடு ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் வந்தது அப்படின்னா அந்த லேண்டை வந்து அவங்க திரும்ப எடுத்துப்பாங்க. நாமளும் போய் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்க முடியாது. இன்னொரு பெரிய இடம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பெரிய இடம் வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க, இவங்களுடைய தாத்தா காலத்தில் வந்து அந்த நிலம் வந்து அவங்களுக்கு சொந்தமாக இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமேட்டு இப்போ கவர்மெண்ட் வந்து அந்த ரோடெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப அந்த இடத்துல வந்து தண்ணியெலாம் விட்டு வச்சு அந்த நிலத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வருஷம் வருஷம் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டும் கொஞ்சம் ரைஸும் வந்து ஆயிரம் கிலோ ரைஸும் வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அந்த குடும்பத்திலே பாருங்க, அவங்களுடைய தாத்தா, இவருக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு பக்கமாக ஆயிடுச்சு. அவருடைய தாத்தா இருந்தப்ப அவருக்கு தாத்தாவுக்கு மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஃபுல்லாக பாருங்க, நல்லா வீடுங்க, வயல்வெளி.
哪个啦？
你有干的你管你去了，
Oh, say it's a long time not see, and uh, he is uh, because the sunshine, he is uh, not uh, see me properly.
ah
该到的你，
哪个呢？
啊，这个我不
<laughs> It's not grandma.
留着胡子，
Uh, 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 uh. You have a, she she said you have a big bigger big beer beer beer.
beard.
给的，可可可，
也分分科就是中中国个农村，也要给他毛毛。
我可可个多年年。
You see that temple, that temple it's only controls this area.
Yeah. Oh,
Okay, only only this area that person they believe this temple that God.
God. Ah.
It's uh, we are calling that the village temple.
Oh.
Yeah, this person is belong to my uh.
Belongs to your.
Yeah, yeah, yeah. Come, come, come inside. It's too cold.
Too cold.
Yo, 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 yo.
Hello.
Yeah.
你好。
Yeah, come, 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 come.
你名是什么？我不要吧，谢谢，谢谢。
不抽他不抽。银的。呃呃。Uh, this is my brother, older brother.
Oh, brother. Ah.
Yes. I know the yeah, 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 这里。
今朝小么子，跟俺这个谁这些了？
哦呀呀呀！哎呀，那那你别呀。
毕业了，毕业了。
哦哦。Yeah, come, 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 come to this area. Take some sunshine.
Ah.
It's very cold.
Yeah. So இதுதாங்க வந்து சைனாவில் கிராமத்து சைடு வீடு.
Nice, yeah, take
maximum பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா, ஃப்ரிட்ஜு, சின்ன ஓவன் ஒன்று, cooking area. Hello, what is your name?
this area. Have sunshine. No problem. You can
你的名字？
陈金浩。
申信号。啊，
给你们。
给你吧，哦，一个给吧，谢谢。
Yeah, yeah, take one, take one sugar.
ம்,
I take 我我出个我旁边 sugar.
இதுதாங்க சைனா பட்டாசு.
其实你拿反了。
ஓ மிஸ்.
现在别扔，现在别扔。
ஆ ஆ தண்ணிக்குள்ளே போட்டாச்சுங்க. தண்ணிக்குள்ளே போட்டு அங்கே பாருங்க புகை வருது. ஆய், ஒவ்வொரு வீட்டில் இருந்து கீழே இறங்கி மீன் பிடிக்கிறதுக்கு இல்லை துணி துவைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்களாட்டது. தண்ணி நல்லா இருக்குங்க, ரொம்ப கலங்களாலாம் இல்லை.
觉得一样，觉得 Chinese tea. You take I have one more. 说一点吗？英语。
இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக க்ரீன் டீங்க. இந்த டீ குடிக்கிறப்ப தான் வந்து உங்களுக்கு ஒரு இந்த டீயோட ஹிஸ்ட்ரி சொல்லணுன்ற ஞாபகம் வந்தது. சைனா தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டீயை வந்து இன்வென்ட் இன்வென்ட் பண்ணது, கண்டுபிடிச்சதே பார்த்தீங்கன்னா சைனா தான். சைனாவில் வந்து ஃபுல்லாக வந்து பரவனத்துக்கு அப்புறமேட்டு தான் உலகம் முழுக்கத்துக்கும் எல்லாருமே வந்து பரவ ஆரம்பிச்சது. சைனாவில் சென் நுவாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வந்து தண்ணி வந்து த டீக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஹாட் வாட்டர் தான் குடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு இருக்கப்ப அந்த சுடு தண்ணியில் இந்த டீ இலை வந்து விழுந்திருக்கு. அது விழுந்தோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலராக இருக்குது. அப்புறம் குடிச்சிருக்காரு. குடித்ததும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்லாம் நல்லா இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் வந்து சைனா முழுவதும் வந்து அப்படியே டீ வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு.
தாங் டைனஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த டீ வந்து பயங்கரமாக வந்து பாப்புலர் ஆகிருக்கு. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான வீடு இருக்குங்க. இந்த கிராமத்துக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலும் நம்ம போய் பார்த்துட்டு அப்படியே மதியம் வந்து சாப்பாடு சாப்பிட்டு நம்ம கிளம்புறது தான். இந்த அடுப்பே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நெருப்பு வருது. இந்த இடத்துல வந்து அந்த குண்டான் வைக்கிறதுக்கு கரெக்டாக வச்சுருக்காங்க. நெருப்போட ஃபுல் ஹீட்டும் பார்த்தீங்கன்னா இதில் தான் போகும், வெளியே எங்கேயும் போகாது.
I will go for the final masala. You take more three drink what?
No, just one enough, this enough. Hmm it's boiled, okay.
Okay. Huh?
Hmm இங்கே இங்கே ரொம்ப மிஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த வீதியெல்லாம் பாருங்க, எல்லாருமே உள்ளதான் உட்காந்துருக்காங்க. வெளியே யாரும் வந்து கூட்டானா உட்காந்துட்டு நாய் அடிச்சிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ சிக்கன் வந்து முடிஞ்சுங்க. சிக்கன் மட்டன் ரெண்டுமே முடிஞ்சுச்சு லஞ்சுக்கு. இங்கே தான் நம்ம இவங்க ஃபேமிலிஸ் உட்காந்து சாப்பிட்ற இடம் இங்கே தான். சாப்பிட்டு அதுக்கு அடுத்தது இங்கே பக்கத்துலேயே வந்து அந்த கோயில் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு போய் பார்க்கலாம். ஸ்மெல்லு சூப்பராக வந்திருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. வாவ். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரெடிமேட் பரோட்டா, சைனாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சொஜிப்பிங்பாங்க.
Production that that
ஃப்ளேமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வருது, அது சுற்றிக்கிட்டு இருக்குது ஃப்ளேமை. ஸோ மேபி அதனாலேயே வந்து நல்லா ஹீட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரெடிமேட் பரோட்டா, மட்டனு, சிக்கனு, அந்த ஃப்ரூட் ஒன்று, இன்னொன்று அடுப்பில் பார்த்தீங்கன்னா இறல் வந்து வெந்துகிட்ருக்கு. சிட் சிட்டு
Sit, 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 take a seat. Oh, already, already they have, yeah.
Sir குட்டா
Very good, very good.
எவ்வளோ? ஓகே
Okay, okay.
சாப்பிட்டாச்சுங்க. ஒரு சூப்பரான லஞ்ச் முடிஞ்சுச்சு. இதுக்கு அடுத்தது அங்கே பக்கத்தில் இருக்கிற நம்ம அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்புறது தான். இவரோட ஃபாதர் பார்த்தீங்கன்னா, இவங்களோட அப்பா வந்து இன்றைக்கி ஈவினிங் வருவார். அவர் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இந்த லைனில் வீடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் நம்ம சாப்பிட்டோம். இங்கே வயல்வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் அந்த மாதிரிலாம் எதுவும் போடல, இதெல்லாம் சோளம் மாதிரி தான் ஏதோ போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயில். இந்த கோயில் வந்து இப்போ ஏதோ எடுத்து கட்டிகிட்டு இருக்காங்களாட்டுது. முன்னாடிலாம் ஒரு சின்ன கோபுரம் மரம் வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற இந்த ஒரு நூறு வீடுகளுக்கு வந்து இந்த கோயில் தான், இந்த ஒரு கோயில் தான். பத்து குச்சிங்க
Uh, calling that uh,
எல்லாமே பாருங்க. பத்து குச்சி கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு மேபி ஏதோ ஃபங்க்ஷன் இப்போ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
close, so cannot go to inside. You see? The old guys who is uh, when they are building this build, build uh, building this building, building right, building this building.
just பார்த்தீங்கன்னா ஒரு dragon மாதிரி இருக்குங்க,
You see, the all guys they are provide the money. Then the all uh, the, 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 the village government they will
தெரியும்னு நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு. ஒரு டிராகன் temple மாதிரி இருக்குது.
put them name on stone.
ம்
It's open now. Oh, it's open.
O
You wanna see see inside?
ஓப்பனில் தான் இருக்கு.
Okay, okay. You can go inside.
புத்தர் மாதிரி இதுவும் வந்து ஒரு கடவுள் தாங்க.
Okay, so this local guard, the right side, this uh, man, this uh, this uh, mine guard is calling the Jingtong grandfather.
ம் Oh, Chintong grandfather.
Yes, because this this area's old name is Jingtong.
Chintong.
Yes, and the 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 left right left side, this lady is his wife.
Ginger mother.
Ah
We also calling that Jingtong grandmother.
oh
You come here.
Chintong grandfather, Chintong grandmother.
Yes, it's not Jingdong. <laughs> Okay, on this this uh, uh, beside this god is the only for that money.
Money.
Yeah, this uh, we are calling.
Then you must need money.
It's not money.
Money god.
This for what?
This uh, this for uh this
இது பாருங்க உண்டியல். நம்ம பணம் பே பண்ணுறதுனா பே பண்ணலாம்.
this this god is uh, the his wife. His wife separately.
Ah,
It's that one is after marriage. This one is before marriage.
before marriage.
Yeah, before marriage. She's why we are called this local god uh, at, at here because he's uh, win their life in this world.
ம் Ah
They they always helping to everyone.
No
Okay, and uh, uh, he knows how can just like a doctor.
ம் சூப்பராக இருக்குங்க.
He how much money they will provide and you uh, and uh, put them the name on the stone.
ம் family name, அவங்க எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி தான் இருக்குது.
Then that one is just hold at here is thousand years.
அதே மாதிரியே தான் இருக்குது இங்கே எல்லா கோயில்லையும்.
Then the whatever the who is coming 让他们到我家里来煮那 个 叫叫叫煮煮个饭什么东 西的，让他们过来 玩玩的，带 他们出来 消 遣一下。
பாருங்க, வரப்பகுதியில் எல்லாமே வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன வயல்வெளிகள், சின்ன சின்ன வீடுங்க. ஆனால் எல்லா பக்கமும் பாருங்க இந்த டிவைடரை பார்க்கலாங்க. ஸோ இதுதாங்க இங்கே சைனாவில் சிட்டி சைடில் இருக்க ஒரு வில்லேஜ். இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா பக்கமுமே. எல்லா சிட்டி சைடுமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நம்ம நார்த்தன் சைடு, ரொம்ப டீப் சவுத் சைட்லாம் போனோம் அப்படின்னா அங்கே வந்து வில்லேஜ்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரியே இருக்கும். இதுக்கடுத்து நம்ம நார்த்தன் சைடு இருக்க வில்லேஜ் நம்ம கவர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன்.